ஜோதிடத்தை நாடி வந்த அன்பு நேயர்களுக்கு வணக்கம்ங்க. எத்தனையோ வீடியோ பார்த்தாலும் இந்த ஒரு வீடியோ உண்மையா கஷ்டப்படுற உங்க வாழ்க்கைய மாற்ற போகுதுங்க. அப்படி என்ன இந்த வீடியோல இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சேனலை முதல் முறையா பாக்குறவங்களா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனையும் கொடுத்து ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை சூஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற ஒவ்வொரு பதிவும் உங்ககிட்ட வந்து சேருமுங்க. எப்பவுமே ஒரு நல்ல விஷயத்தை தொடங்குவதற்கு முன்னாடி எம் பெருமான் முருகனை மனதார வேண்டிக்கோங்க. நீங்களும் நான் சொல்ற மந்திரத்தை சொல்லிக்கிட்டு கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு கமெண்ட் பண்ணிடுங்க. ஓம் முருகா சரணம், ஓம் முருகா சரணம், ஓம் முருகா சரணம். வணக்கமுங்க. இன்னைக்கு நம்ம ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை பத்தி பேச போறோமுங்க. கிரக நிலை மாற்றங்கள். இந்த கிரக நிலைகள் மாற்றத்தினால நமக்கு என்னென்ன லாபங்கள் நடக்க போகுது, எப்படி அதை லாபமா மாத்திக்கிறது அப்படிங்கிறத பத்தி தான் இன்று பேச போறோமுங்க. அவசியமா இந்த காணொலியை மிஸ் பண்ணாம பாருங்க. உங்க வாழ்க்கையில உங்க வீட்டுல எத்தனை பேர் ஜாதகம் பார்த்திருக்கீங்க? நீங்க ரிஷபராசியா இருக்கலாம், மேசராசியா இருக்கலாம், கடக ராசியா இருக்கலாம், ஏன் பன்னெண்டு ராசியில ஏதாவது ஒரு ராசியா நீங்க இருப்பீங்க. இப்ப இந்த ராசிக்காரர்கள் இவங்க தான் இதை பார்க்கணும், அவங்க தான் பார்க்கணும்னு இல்லைங்க. எல்லா ராசிக்காரர்களுக்குமே நாங்க இந்த விஷயத்த போடுறோமுங்க. ஒளிப்பதிவா நாங்க பதிவேற்றி உங்களுக்கு கொடுக்குறோமுங்க. அதுல ரொம்ப முக்கியம், நீங்க பார்த்துட்டு பார்க்கலனா கூட யாருக்காவது நீங்க ஷேர் பண்ணுங்க. ஏன்னா சில நேரங்கள் நமக்கு ஒரு பொன்னான வாய்ப்புகளை கொடுக்குமுங்க. ரொம்ப அற்புதமான தருணங்களை ஏற்படுத்துமுங்க. அதுல அப்படி ஒரு தருணம் தான் இந்த காலகட்டமுங்க. இந்த காலகட்டம் நம்ம வாழ்க்கையில எதிர்பாராத திருப்பங்களை எளிதா கொடுக்கக்கூடிய நேரமுங்க. ரொம்ப கனவு கண்டு இருப்போம் இல்லையா? நிறைய விஷயங்களை ரொம்ப கனவா வச்சிருந்தாங்க, நடக்கவே இல்லை. ரொம்ப எதிர்பார்த்திருந்தேன், கை கொடுக்கவே இல்லை. இப்படி பல புலம்பல்கள் கூட நம்ம மனசுல இருக்குமுங்க. அதுக்கெல்லாம் இப்ப ஒரு தீர்வு முத்தாய்ப்பா ஏற்படக்கூடிய நேரமுங்க. தீர்வுனா என்னன்னா நாம நினைக்கிறது நடக்கும், அதுதான் தீர்வுங்க. அப்படி இந்த தீர்வுக்குள்ள சில சூட்சமங்கள் காத்திருக்குங்க. இதுல எதை செஞ்சா நமக்கு எளிமையா தீர்வு கிடைக்க போகுது அப்படிங்கிறத பத்தி அழகா உங்களுக்கு பரிகாரத்தோட சொல்ல போறேங்க. கிரக பெயர்ச்சிகள் சுக்கிரன், ராகு, சனி, சூரியன், budhan, செவ்வாய், குரு, கேது எல்லா கிரகங்களும் நம்மளை எந்த அளவுக்கு இப்ப பாசிட்டிவா நம்மளுடைய நடப்புகளை கொடுக்க போகுதுங்கிறத தெளிவுபடுத்துவதற்கான பதிவு தாங்க இது. அதுல முக்கியமா ஒரு நான்கு கிரகங்கள் நம்மளை மிரள வைக்க போகுதுங்க. இது ஆண்டவனுடைய உத்தரவுங்க. அந்த நான்கு கிரகங்கள் அதுக்கு நாம என்ன ஸ்ரேயஸ் பண்ணணும், என்ன பரிகாரம் பண்ணணும் அப்படிங்கிறத பத்தியும் உங்களுக்கு தகவலா கொடுக்கிற அரிய சந்தர்ப்பம் தாங்க இது. வாங்க ஒவ்வொரு ராசிக்கும் போலாமுங்க. மனுஷனை மனுஷன் ஏமாத்துறான், மனுஷனை மனுஷன் கவுக்குறான், மனுஷனை மனுஷன் வெறுக்கிறான். இப்ப ஏமாத்துறது, கவுக்குறது, வெறுக்கிறது இவர்களை பார்த்து பார்த்து மனம் சலிச்சு போனவர்கள் விருச்சிக ராசிக்காரர்கள்ங்க.
எத்தனையோ வியூகங்கள் போட்டும் அந்த வியூகம் நம்ம போட்ட மாதிரி நடக்கணும்னா அதுக்கு ரொம்ப நாம தியாகம் பண்ண வேண்டியதா இருக்கேன்னு வெறுத்து போனவர்களும் விருச்சிக ராசிக்காரர்கள் தாங்க. ஒரு வியூகம் போட்டு அதுல நடக்கிறதுங்கிறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா அதுல அவ்வளவு தியாகம் பண்ணணும், பொறுமைய தியாகம் பண்ணணும், சில பேருக்கு பிடிச்ச விஷயத்தையே தியாகம் பண்ணணுமுங்க. விருச்சிக ராசிக்காரர்கள் நல்லா சாப்பிட்றதுங்கிறது ரொம்ப ரேர் தாங்க. சாப்பிட்ற மாதிரி இருக்கும். நல்ல சாப்பாடு அப்படின்னா தனக்கு பிடிச்ச சாப்பாடு, தன் குடும்பத்துல உள்ளவங்க முதல்ல தனக்கு பிடிச்சதை கொடுக்க மாட்டாங்க, நிர்பந்தமா ஏதாவது தள்ளி விட்டுருவாங்க. அதுலயே விருச்சிக ராசி உடைஞ்சு போயிடுமுங்க. ஒரு மத்தியான சாப்பாடு வீட்டுக்கு வந்து சாப்பிடணும்னு நினைக்கிறோம்னா வீட்டிலேயே நல்ல சாப்பாடு கிடைக்காது. சாப்பாடு நல்லா சாப்பிடுதான், அதுல மிஸ்டேக் இல்லை. அந்த சாப்பாடு இப்போ ஒரு கறி சாப்பிடலாம்னு நினைச்சு வராங்க. விருந்து இல்ல, வடை பாயாசம் சாப்பாடு இல்ல, சில்லி பரோட்டா இல்ல, பானிபூரி ஏதோ ஒண்ணு அவங்களுக்கு பிடிச்சதெல்லாம் தான் இதெல்லாம். வீட்டுக்கு வந்த உடனே மிளகு ரசம் வச்சிருக்கேன், வெங்காய பூண்டு தொக்கு வச்சிருக்கேன் அப்படின்னா காதுல இருந்து புகை வரும். அப்ப இப்படி எல்லாம் பல சமாதானம், மனசை சமாதானப்படுத்தி இருக்கக்கூடிய விருச்சிகத்துக்கு விளையாடு ராஜா அப்படின்னு சொல்ற நேரமுங்க. சும்மா பூந்து விளையாடு. நாலு கிரகம் யதார்த்தமா சில நன்மைகள் நடக்க போகுதுங்க. யாருக்கோ வச்ச செக்கு நமக்கு லக்குங்க. யாராவது வீட்டுக்கு விருந்தாளி வருவாங்கங்க. ஃப்ரெண்ட்ஸ் திடீர்னு சாப்பாடு கூப்பிடு சாப்பாடுக்கு கூப்பிடுவாங்கங்க. சம்பந்தமே இல்லாம சந்தோஷம் கிடைக்குமுங்க. பகையாளி திடீர்னு நம்மளை நண்பனாக்கிடுவானுங்க. பொறுப்பு கொடுப்பாங்கங்க. நம்ம கிட்ட ஹெல்ப் கேட்பாங்கங்க. அதிகாரிகளுடைய நட்பு கிடைக்குமுங்க. அரசியல்வாதி அரசியல்வாதிகளுடைய நட்பும் கிடைக்குமுங்க. பெரிய மனுஷங்களுடைய நட்பு கிடைக்குமுங்க. சில சூட்சமங்களை எல்லாம் புரிஞ்சுக்கிட்டு அதுல எப்படி சக்சஸ் பண்ணலாம்ங்கிற ஒரு வியூகம் நீங்க வகுப்பீங்க. என்னை பொறுத்த வரைக்கும் சந்தோஷத்துல திக்கு முக்காடக்கூடிய நேரமுங்க, சந்தர்ப்பத்துல திக்கு முக்காடக்கூடிய நேரமுங்க. அட என்னடா செய்யறது, ஒரே நேரத்துல நாலு அப்பாயின்மெண்டா, ஒரே நேரத்துல நாலு பேரை சந்திக்க வேண்டியதா இருக்கு, யாரடா நான் முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படின்னு எல்லாம் ஒரு யோசிக்க வேண்டிய கட்டாயம் ஏற்படுமுங்க. சில நேரத்துல கடமையை கூட செய்ய முடியாம பொய் சொல்ல வேண்டிய கட்டாயமும் இந்த நேரத்துல ஏற்படுமுங்க. சும்மா இருக்க மாட்டீங்க. இந்த நேரத்துல ஒருத்தவருக்கு அப்பாயின்மெண்ட் கொடுத்துருவீங்க, அவசியமா இன்னொருத்தர் கேட்பாரு. அப்ப வேற வழி இல்லாம அவர்கிட்ட நான் அப்பாயின்மெண்ட்ல இருக்கேன்னு சொல்லாம வேறு ஒரு பலனை சொல்லிட்டு அவங்க போகணுமுங்க. இப்படியெல்லாம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இப்ப உள்ள நேரம் தர்ம சங்கடமுங்க. ஆனா பரவாயில்ல, தர்மம் இருக்கு இல்லையா, சங்கடத்தை சமாளிச்சுக்கலாமுங்க. லக்கி டைம் தான், அன்லக்கி டைம் இல்லைங்க. ஒரே ஒரு விஷயம், டிசிப்ளின். இந்த நேரத்துல ரொம்ப கவனமா இருங்க. வார்த்தைகள்ல ரொம்ப கவனமா பேசுங்க. மேக்சிமம் சிரிச்ச முகத்தோட இந்த நேரத்துல நீங்க ஹேண்டில் பண்ணுங்க. ஏதாவது மனசுல ஒண்ணு இருந்தா கூட உங்க கருத்தை, சொந்த கருத்தை எல்லாம் இந்த நேரம் பேசிடாதீங்க. ஆபத்து அவ்வளவுதாங்க. ஆப்ப நாமளே எடுத்து சொருவிக்கிறதுக்கு சமம்ங்க. சொந்த கருத்து பேசுறது ஒண்ணுதான், ஆப்ப எடுத்து நம்ம நம்ம சொருவிக்கிறது ஒண்ணுதாங்க.
ஏண்டா சொந்த கருத்து சொன்னோம், அது நல்ல கருத்து தான், எதுக்கு எதிர இருக்கிறவன் ஏத்துக்க மாட்டானே சாமி, என்ன பண்றது? அப்ப ஏதாவது ஒரு கேள்வி கேட்பாங்க, அதுக்கு நீங்களே சொல்லணும், நீங்களே பதில் சொல்லுங்க. ஏதாவது நீங்க அதை விட பெஸ்டா வச்சிருப்பீங்க அப்படின்னு சொல்லிடுங்க. அப்புறம் பதில் அவங்க சொல்லிடுவாங்க. ஓகே டன், வண்டி எடுத்துறேன் அப்படின்னு வண்டி எடுத்துருங்க. சில வீட்ல எல்லாம் பாத்தீங்கன்னா ஒய்ஃப் கேட்பாங்க, கார்ல போறோமா டூ வீலர்ல போலாமா அப்படின்னுவாங்க. அப்ப நீங்க ரொம்ப புசி புத்திசாலித்தனமா சொல்லணும், தங்கம் உனக்கு பிடிச்ச மாதிரி நம்ம போக போறோம், நீனே சாவி எடு அப்படின்னு சொன்னோம்னா ஒய்ஃப் ரொம்ப வலியாதீங்க, கார் சாவி எடுங்க அப்படின்னு வாங்க. நல்ல வேளை நீங்க ஒரு டைம்ல ஒரு மைண்ட்ல இருப்பீங்கப்பா, இன்னைக்கு கார் எடுக்க வேணாம், ஒரே டிராஃபிக், நம்ம டூ வீலர்ல போயிடலாம்னு ஜாலியா போலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருப்பீங்க. ஜஸ்ட் மிஸ்ல ஆண்டவன் இப்ப உங்களை காப்பாத்துவாங்க. ஆக பத்திரகாளிக்கு பேண்ட் ஷர்ட் போட்ட மாதிரி இருக்குமுங்க. வீட்டுக்கார அம்மாவுக்கு கோவம் வந்தா எப்படி இருக்கும்? இப்ப இது மாதிரி விஷயத்துல எல்லாம் விருச்சிகராசிக்காரவங்க சமயோஜிதமா சக்சஸ் பண்ணி வெளியில வருவீங்க. இன்னொன்னு சொல்றேன், ஒரு வீட்டுக்கு போயிட்டு வெளியில போயிட்டு ஒரு ஹோட்டலுக்கு போறீங்கன்னா என்ன சாப்பிடணும்னு வெயிட் வெயிட்டர் கேட்பாருங்க. வீட்டுக்கு உள்ளவங்க முடிவு பண்ணி வச்சிருப்பாங்க, அதையே ஆர்டர் பண்ணிடுங்க. அவர் கேட்கிறத நீங்க ஆசைப்படுறதெல்லாம் சொல்லிடாதீங்க, அதுலயும் பிரச்சனை வருமுங்க. ஆக சந்தோஷத்தையும் ஆண்டவன் கொடுக்கறாங்க, சகிப்புத்தன்மையை இந்த நேரத்துல கொடுக்கறாங்க. பரவாயில்ல, சகிப்புத்தன்மை பண்றதுனால லாபத்தை கொடுக்கறாங்க. நான் தான் எல்லாருக்கும் சொல்லுவேன், என்னைக்குமே ஒரு பிரச்சனை வராம இருக்க என்ன பண்ணணும், அது விருச்சிக ராசிக்காரங்களுக்கு நான் ரொம்ப சொல்ற முதல் வார்த்தையே அதாங்க. பேசுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் யோசிச்சுக்கப்பா, யோசிக்காம பேசிடாத, பின் விளைவுகள் அதிகமுங்க. விருச்சிகத்துக்கு விருச்சக குடும்பம், விருச்சகம் கும்பம் இந்த ரெண்டு ராசிக்காரர்களும் பாத்தீங்கன்னா என்னைக்குமே யோசிக்காம பேசிட்டு பிரச்சனைகள் அதிகமா வாங்குவாங்க. அதனால கொஞ்சம் பார்த்து பேசுங்க. விருச்சிக ராசிக்காரர்களை இதை மட்டும்தான் எல்லாருக்கும் ஐடியா கொடுப்பேன். ஸோ இந்த நேரம் பார்த்து பாருங்கன்னா உங்க ராசிக்கு மூணாவது வீட்டுல செவ்வாய் இனம் புரியாத சந்தோஷங்கள் கிடைக்குமுங்க. பெரிய மனுஷங்களுடைய நட்பு கிடைக்குமுங்க. சகோதரத்துவ உதவிகள் கிடைக்குமுங்க. சில நண்பர்கள் மூலமா நமக்கு பகைகள் விலகுமுங்க. உறவுகள் மூலமா நமக்கு உதவிகள் கிடைக்குமுங்க. பிரச்சனையா இருந்தவன் விலகி போயிடுவாங்க, மறந்து போயிடுவாங்க. பெரிய ஆச்சரியமாவும் இருக்குமுங்க. நாலாவது வீட்டுல பாத்தீங்கன்னா budhan, சுக்கிரன், சூரியன் எல்லாம் சங்கமிக்கக்கூடிய ஒரு காலமுங்க. இந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னா இப்ப சூரியன் மூணுல இருந்து நாலுக்கு போவாருங்க, மூணுலயும் இருப்பாருங்க, நாலுக்கும் வராருங்க. அந்த நேரத்துல அப்ப என்ன ஆகுது அப்படின்னா அந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பான யோகங்கள்ங்க. ஏதாவது பணம் சேவிங்ஸ்ல இருந்ததுன்னா அந்த பணம் திரும்பி கிடைக்குமுங்க. சின்ன சின்னதா சேர்க்கக்கூடிய எண்ணங்கள் உருவாகுமுங்க. உங்களுக்கு பிடிக்குதோ இல்லையோ பிடிச்ச மாதிரி ஓகே பண்ணிக்கிட்டே போங்க. அதுல இன்னும் பெரிய நல்ல பலன்கள் கிடைக்குமுங்க. வருமானங்கள் உயருமுங்க. எதிர்பார்த்த பயணங்கள் அனுகூலமாகும். இன்னும் சொல்ல போனா பண வசதிகள் மேம்படுமுங்க. கொஞ்சம் பொருளாதார தடைகள் எல்லாம் இருந்து என்ன பண்ண போறோம்னு தெரியலையேன்னு முழி பிதிஞ்சு நிக்கிறோமே, கடன் வாங்க வேண்டிய கட்டாயத்துல நிக்கிறோமே, கடன் என்ன பண்றது, கடன் வாங்க கொடுக்கறதுக்கு தயாரா இருக்கிறோம், திருப்பி நம்ம அடைக்கணும், என்ன பண்ண போறோம் அப்படின்னு கொஞ்சம் மனசு கஷ்டப்படுத்தப்பட்ட விஜய் விருச்சிக ராசிக்கு கஷ்டத்துக்கு ஒரு மருந்து தடவுற மாதிரி நமக்கு லெகுவாக பண அமைப்புகள் அமையுமுங்க. சில பிரச்சனைகள் திடீர்னு கண்ணு காணாம போயிடுமுங்க. அதான் பெரிய பலமுங்க. இப்ப இருக்கிறதுலயே பெரிய பலம் அதாங்க. அரளக்கூடிய வாய்ப்பு கொஞ்சம் இருக்குங்க, கொஞ்சம் பாத்துருங்க. அரளுதல் அப்படின்னா ராத்திரியில தூக்கம் வராமல் திடீர்னு பயப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அது மாதிரி லாங் டிராவல் போகும்போது இருட்டுல போகாதீங்க, திடீர்னு பயம் வரும் வாய்ப்பு இருக்குங்க. என்னதான் பலசாலியா இருந்து தைரியசாலியா இருந்தாலும் போகும்போது அச்சம் என்பது மடமையடா அஞ்சாமே திராவிட பாட்டு பாடிட்டு போற மாதிரி ஆயிடுமுங்க. ஆமா, இல்ல மந்திரங்கள் ஏதாவது சொல்ல வேண்டிய கட்டாயம், திடீர்னு ஆலய பிரவேசங்கள் பண்ற பக்தி மேல ஒரு மார்க்கம், பக்தி மார்க்கத்துக்கு மேல ஒரு நாட்டம் ஏற்படுமுங்க. ஒரு பயம், அதாவது உண்மைக்காக சில பயம் உள்ள வருமுங்க. அதை நல்ல விதமா ஃபாலோ பண்ணுங்க, அரண்டு படாதீங்க. ஸோ விருச்சிக ராசிக்கு பெஸ்ட் டைமுங்க. இந்த நேரம் ராஜதந்திரங்கள் யூஸ் ஆகுமுங்க. இந்த நேரத்துல சில நண்பர்களுக்கு உதவி பண்றதுனால நன்மைகள் நடக்குமுங்க. சில இடத்துல போய் கொஞ்சம் நண்பர்களுக்காக இரவு பகல் பார்க்காம கொஞ்சம் வேலை பார்க்க வேண்டிய கட்டாயங்கள் ஏற்படுமுங்க. அதுல ஒரு நல்ல மகிழ்ச்சி, பிறகு ஒரு மாற்றம் ஏற்படுமுங்க. சப்பல் காணாம போறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. ஏதாவது ஒரு பொருளை தொலைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குங்க. அந்த இடத்துல கொஞ்சம் எச்சரிக்கையா இருங்க. இந்த நேரங்களை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா பெரிய மனுஷங்களுடைய உதவிகள் கிடைக்குமுங்க, பாராட்டுக்கள் கிடைக்குமுங்க. முக்கியமா யாராவது பெட்ரோல்லாம் இல்லாம இருந்துட்டாங்கன்னா அவங்கள பார்த்து கொஞ்சம் பெட்ரோல் போட்டு விடுங்க. பெட்ரோல் வாங்கி சில பேர் தள்ளிட்டு போவாங்க வண்டியை. அப்படி பார்த்துட்டு போனீங்கன்னா எவ்வளவு தூரத்துல போனாலும் பரவாயில்ல, நின்னு அவங்கள அழைச்சிட்டு போய் பெட்ரோலை வாங்கி கொடுங்க. அது மாதிரி பார்த்தீங்கன்னா நடை பாதசாரிகள் யாராவது ஹெல்ப் லிஃப்ட் கேட்பாங்க. அவசியமா விருச்சிக ராசிக்காரர்கள் இந்த தடவை லிஃப்ட் கொடுங்க. அந்த காலகட்டத்துல அதுல பெரிய பலம் உங்களுக்கு காத்திருக்குதுங்க. யாராவது மாணவ செல்வங்கள் ஏதாவது ஆசையா உங்க வண்டியை பார்த்துட்டு நிப்பாட்டலாம், மறுக்காம நிப்பாட்டுங்க. இது மாதிரி லிஃப்ட் கொடுக்கறதுனால இந்த விருச்சிக ராசிக்கு ஒரு நல்ல நட்பே கிடைக்குமுங்க. ஸோ இந்த நேரம் இப்படியெல்லாம் ஒரு பாசிட்டிவா நீங்க கொண்டு போங்க. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு யாராவது மகான்களை தரிசனம் பண்றது ரொம்ப அற்புதமான நேரமுங்க. உங்களுக்கு யாராவது பிடிச்சதுன்னா அவங்க முகத்தை பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா டக்குன்னு அவங்க பாருங்க, அவங்கள ஒரு பெரிய பிரகாசம் ஏற்படும் மாற்றமுங்க. நல்ல நேரம், குட் டைமுங்க. ஆல் is வெல்லுங்க. உங்களுக்கு நல்லதே நடக்குமுங்க. விருச்சிகம் எண்ணத்துல தெளிவு உண்டாகும் காலகட்டமா இது இருக்குதுங்க. ராசி அதிபதி செவ்வாய் உபஜயஸ்தானமான மூன்றாம் இடத்துல உச்சம் பெறுகிறாருங்க. வீடு மாற்றம், வே- வேலை மாற்றம் வரலாமுங்க. மாமனாரால் மைத்துனரால் ஏற்பட்ட மனசங்கடம் தீருமுங்க. வேற்று மதத்தினர் இனத்தினர் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். கிடைத்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்தினால் இலக்கை அடைய முடியும். பெண்களுக்கு ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் உண்டாகும். பாதியில் நின்ற வீடு கட்டும் பணி மீண்டும் தொடரும். பார்த்து சென்ற வரனிடம் இருந்து சாதகமான பதில் வரும். மறுமண முயற்சி நிறைவேறுமுங்க. மாணவர்களுக்கு பெற்றோர்கள் மற்றும் ஆசிரியர்களின் ஒத்துழைப்பும் ஆதரவும் கிடைக்குமுங்க. குடும்ப தேவையை நிறைவேற்றுவீர்கள். நிம்மதியாக உறங்கி சந்தோஷமாக இருப்பீர்கள். கணவன் மனைவி ஒற்றுமை அதிகரிக்கும். உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் இருந்த சங்கடங்கள் குறைய துவங்குமுங்க.
தை மாத செவ்வாய்க்கிழமை சுமங்கலி பெண்களிடம் நல்லாசி பெறுவது உங்களுக்கு நன்மையை தருமுங்க. இனி வரக்கூடிய காலங்கள்லயே தைரியம் அதிகரிக்குமுங்க. எல்லா விதத்திலும் நன்மையை தருமுங்க. சகோதரர்களால் நன்மை உண்டாகுமுங்க. காரிய வெற்றி ஏற்படுமுங்க. பண வரத்து கூடுமுங்க. எதிர்பாலினத்தருடன் பழகும் போது கொஞ்சம் கவனம் தேவைங்க. எதிர்ப்புகள் குறையுமுங்க. தொழில் வியாபாரத்துல ஈடுபட்டு இருப்பவர்களுக்கு கீழ்நிலையில் உள்ளவர்களால் லாபம் கிடைக்குமுங்க. பழைய பாக்கிகளை வசூல் செய்வதில் வேகம் நீங்க காட்டுவீர்கள். தேவையான சரக்குகள் கையிருப்பு இருக்குமுங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு எதையும் செய்து முடிப்பதில் துணிச்சல் உண்டாகுமுங்க. எதிர்பார்த்த பண உதவி கிடைக்குமுங்க. எதிர்பாராத இடமாற்றம் ஏற்படலாமுங்க. கணவன் மனைவிக்கிடையே திடீர் கருத்து வேற்றுமை ஏற்பட்டு நீங்குமுங்க. குடும்ப விஷயங்கள்ல சரியான முடிவுக்கு வர முடியாத தடுமாற்றம் ஏற்படலாமுங்க. உறவினர்களுடன் பேசும்போது கவனமாக பேசுவது நல்லதுங்க. பெண்களுக்கு எதையும் வெற்றிகரமா செய்து முடித்து ஆதாயம் அடைவீர்கள். கலைத்துறையினருக்கு எதிர்ப்புகள் குறையுமுங்க. அரசியல் துறையினருக்கு பண வரத்து கூடுமுங்க. மாணவர்களுக்கு பாடங்களை படிப்பதில் ஆர்வம் உண்டாகுமுங்க. கல்வியில தேர்ச்சி பெறவும் கூடுதல் மதிப்பெண் பெறவும் எதிர்பார்க்கும் உதவிகள் கிடைக்குமுங்க. செலவுகள் அதிகரித்தாலும் கடன் வாங்காமல் சமாளித்து விட முடியுமுங்க. கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்குமுங்க. குடும்ப விஷயமா குறுகிய தொலைவு பயணம் மேற்கொள்ள வேண்டி வருமுங்க. உடல் ஆரோக்கியம் நன்றாக இருக்குமுங்க. இதுவரை ஏற்பட்டு வந்த மருத்துவ செலவுகள் குறையுமுங்க. பிள்ளைகளால் பெருமை உண்டாகுமுங்க. மகன் அல்லது மகளின் திருமண முயற்சிகள்ல ஈடுபடக்கூடிய சாதகமான காலகட்டமா இது இருக்குதுங்க. அலுவலகத்துல பணி சுமை அதிகரிக்குமுங்க. இருந்தாலும் அதற்கேற்ற சலுகைகள் கிடைப்பதால உற்சாகமாக நீங்க செயல்படுவீர்கள். அட்வர்டைஸ்மெண்ட் துறையில இருப்பவங்களுக்கு வியாபாரத்துல எதிர்பார்க்கும் லாபம் கிடைக்குமுங்க. வாடகை இடத்திலிருந்து சொந்த இடத்துக்கு கடையை மாற்றி விரிவுபடுத்துவீர்கள். சக வியாபாரிகள் அனுசரணையாக இருப்பார்கள். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு மிகவும் மகிழ்ச்சியான காலகட்டமாக இது இருக்குதுங்க. கணவர் வழி உறவினர் வீட்டு சுப நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொள்ளும் வாய்ப்பும் ஏற்படுமுங்க. அடுத்ததா பாத்தீங்கன்னா உங்களோட நட்சத்திர பலன்களை பார்க்கலாமுங்க. முதலாவதா visakam நாலாம் பாதமுங்க. இந்த காலகட்டத்துல வாழ்க்கை துணையுடன் எதையும் பேசி தீர ஆலோசித்து செயல்படுவது உங்களுக்கு நன்மையை தருமுங்க. பிள்ளைகள் அன்பு செலுத்துவார்கள். ஆனால் அவர்களுக்காக செலவு செய்ய நேரிடுமுங்க. எந்த ஒரு காரியத்தையும் துணிச்சலாக செய்து முடிப்பீர்கள். தேவையான உதவிகள் கிடைக்குமுங்க. சுறுசுறுப்பு காணப்படுமுங்க. அடுத்து வர அனுசரித்து செல்வீர்கள். எதிர்பார்த்த காரியங்கள் சாதகமா நடக்குமுங்க. எதிர்பாராத சில சம்பவங்கள் நடக்கலாமுங்க. அதனால் உங்களுக்கு நன்மையும் உண்டாகலாமுங்க. ஆன்மீக பணிகள்ல நாட்டம் அதிகரிக்குமுங்க. ரெண்டாவதா இருக்கக்கூடியவங்க அனுச நட்சத்திரக்காரங்க. இந்த காலகட்டத்துல தொழில் வியாபாரம் எதிர்பார்த்ததை விட சற்று நிதானமாகவே நடக்குமுங்க. பழைய பாக்கிகளை வசூல் செய்வதில் ஆர்வம் காட்டுவீர்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் முன்னேற்ற நிலை காண்பீர்கள். மனதில் இருந்த குழப்பங்கள் நீங்கி தெளிவு உண்டாகும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு எதிலும் நிதானமாக செயல்படுவதும் மற்றவர்களை அனுசரித்து போவதும் நல்லதுங்க. குடும்பத்திலிருந்து பிரிந்து சென்ற நபர் மீண்டும் வந்து போவார்கள்ங்க. அதனால மகிழ்ச்சி உண்டாகுமுங்க. வாழ்க்கை துணைக்காக செலவு செய்ய நேரிடுமுங்க.
மூன்றாவதா இருப்பவங்க கேட்டையவங்க. இந்த காலகட்டத்துல வழக்குகள்ல நிதான போக்கு காணப்படுமுங்க. எதிர்பாராமல் நடக்கும் சம்பவங்களால நன்மைகள் உண்டாகுமுங்க. மனக்குழப்பம் நீங்குமுங்க. அலுவலகத்துல ஆவணங்கள் தொடர்பான சந்தேகங்கள் உண்டாகலாமுங்க. உடனுக்குடன் அவற்றை கேட்டு தெரிந்து கொள்வது நல்லதுங்க. எடுத்த காரியத்தை சோர்வடையாமல் தொடர்ந்து செய்து முடிப்பீர்கள்ங்க. பண வரத்து அதிகரிக்குமுங்க. எடுத்த காரியங்கள் எல்லாம் கை கூட செய்யுமுங்க. சமூகத்துல அந்தஸ்து உயருமுங்க. எதிர்ப்புகள் விலகுமுங்க. பயணம் மூலம் லாபம் கிடைக்க கூடுமுங்க. புதிய நபர்கள் நட்பு கிடைக்குமுங்க. உங்களுக்கான அதிர்ஷ்ட எண்கள் பார்த்தீங்கன்னா ஒண்ணு மற்றும் நாலுங்க. நீங்க வழிபட வேண்டிய தெய்வம் தட்சிணாமூர்த்திங்க. உங்களுக்கான பரிகாரம் சொல்றேன், அதை நோட் பண்ணிக்கோங்க. தினமும் காலையில் பூஜை அறையில் தீபம் ஏற்றி கீழ்காணும் பாடலை இருபத்தி ஏழு முறை பாராயணம் செய்யமுங்க. கல்லாலின் புடையமர்ந்து நான்மறை ஆரங்க முதற்கற்ற கேள்வி வல்லார்கள் நால்வருக்கும் வாக்கிறந்த பூரணமாய் மறைக்கப்பாலாய் எல்லாமாய் அல்லதுமாய் இருந்ததனை இருந்தபடி இருந்து காட்டி சொல்லாமற் சொன்னவரை நினையாமல் நினைந்து பவத்தொடக்கை வெல்லாம். இந்த பாடலை நீங்க பாராயணம் செய்யுங்க. மேலும் ஒரு பரிகாரம் சொல்றேன், நோட் பண்ணிக்கோங்க. ஸ்ரீ பைரவரை தீபம் ஏற்றி வழிபட்டு வர எல்லா நன்மைகளும் உண்டாகுமுங்க. தடை நீங்கி காரியங்கள் வெற்றிகரமாக நடந்து முடியுமுங்க. இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.